யாராக இருந்தாலும் இருக்கட்டும், நம்புறவங்களா இருக்கட்டும், நம்பாதவங்களா இருக்கட்டும், காற்றை சுவாசித்து தான் ஆகணும். இந்த பஞ்சபூதம் தான் வாஸ்துன்னு சொல்கிறோம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் தான் வாஸ்து.
ம் ம்
அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உச்சத்தில் இருப்பவரை கீழே இறப்பதும் வாஸ்து தான், கீழே ஜீரோவில் இருப்பது கோ கோபுரத்தில் கொண்டு சேர்ப்பதும் வாஸ்து தான் என்பதை நம்ம நிறைய இடத்துல ப்ரூஃபே பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கிராமத்தில் ஒருத்தர் இருப்பார், ஒரு அரசாங்க பள்ளியில் படிப்பார்.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கே அப்படியே கிராமத்தில் இருந்து காலேஜுக்காக சென்னைக்கு வருவார்.
ம்
சென்னை வந்து காலேஜ் படிக்க ஆரம்பிப்பார். அப்படியே சென்னையில் காலேஜ் படித்ததுக்கு பிறகு டக்குன்னு ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் எங்கன்னா செலக்ட் ஆகிருப்பார்.
ம்
பெங்களூரு இல்லை டெல்லிக்கு எங்கன்னா வேலைக்கு போவார். அங்கே ஒரு வீடு அமையும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு மாற்றம் அடைஞ்சிரும்.
ம்
ஆனால் அவர்களுடைய அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ஊரில் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மாடு வச்சுருப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, ஒரு கூரை வீட்டில் இருப்பாங்க.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அவங்க பையன் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் மேனேஜராக இருப்பார், இல்லை ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துக்கு எம்டியாக இருப்பார்.
ம் ம் சரி.
ஆனால் அவர் சொந்த ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கூரை வீடாக இருக்கும். அம்மா அப்பா இன்னும் வேர்க்கடலை இந்த பயிர் வைப்பது, இந்த விவசாயம் செய்வது, இந்த கூரை வீட்டில் வாழ்வதை நம்ம பார்க்குறோம்.
ம் ம் சரி.
அப்போ பையனுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றம், தாய் தந்தை இன்னும் கூரை வீட்டிலே வசிக்கிறாங்க என்பதை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம்.
ஓஹோ.
பையன் இடம் விட்டு இடம் மாறுறாரு, அவர் வாழக்கூடிய சூழ்நிலை வேறு, அவர் தங்குற இடம் வேறு, அவர் தங்குற பில்டிங் வேறு, அவர் வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, அவர் தாய் தந்தையோடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது.
ம் ம் சரி. ம்
இதை தான் நாம் உற்று கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா வாஸ்துவில் இருக்கக்கூடிய பல ரகசியங்களும் உண்மைகளும் நாம் புரிந்து கொள்ள முடியும்.
சரி.